அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அம்பியாய் வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வமன் தபியஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பாத். அன்புக்குரியவர்களே, அல்லாஹு தாலா ரமலான் மாதத்திலே நோன்பு பிடிப்பதை முஸ்லிம்கள் மீது கடமையாக்கியிருக்கிறான். அதே போல் ஜக்காத்துல் ஃபித்ர் கொடுப்பதும் கடமையாக்கப்பட்டிருக்கிறது. நாயகம் ஸல்லல்லாஹு காலத்திலே அவர்கள் அதை கடமையாக்கின்ற இருக்கின்றார்கள். அபுதாபியில் வருகின்ற ஒரு ஹதீஸ், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாயகம் அவர்கள் ஜக்காத்துல் ஃபித்ரை கொடுப்பதை கடமையாக்கி இருக்கின்றார்கள். யாருக்கு கடமையாக்கி இருக்கான்னு சொன்னால், ஆண் பெண், சிறியவர்கள் பெரியவர்கள், அடிமைகள், சுதந்திரவாளிகள் அனைவரும் கொடுக்க வேண்டும். இங்கு ஒரு வீட்டு தலைவனாக இருக்கின்றவர்களுக்கு ஒரு கடமை இருக்கிறது. அவர் அவருடைய பெற்றோர், அதேபோல் அவருடைய மனைவி மனைவி பிள்ளைகள் அவர்களுக்கு கொடுப்பதுடன் அவர் யாரையெல்லாம் பராமரிக்கின்றாரோ அவர்களுக்கும் அவர் கொடுப்பது கடமையாகும். எதை கொடுக்க வேண்டும் என்று சொன்னால், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே கொடுத்திருக்கின்றார்கள். சா அன்மின் தமிரின் சா அன்மின் ஷயீரின், அதாவது ஈத்தம்பழத்துக்கு கொடுத்திருக்கின்றார்கள், தொலிக்கோதுமையை கொடுத்திருக்கின்றார்கள். என்று அவருடைய நாட்டிலே அது பெரும்பாலாக பாவிக்கப்பட்டது. நமது நாட்டிலே எதை கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் பெரும்பாலாக பாவிக்கப்படுகின்றது அரிசி. உணவாக அரிசி தான் கொள்ளப்படுகிறது. எனவே அரிசி கொடுக்கும் அரிசி கொடுக்கணும். எவ்வளோ கொடுக்க வேண்டும் என்று சொன்னால், ஒரு தலைக்கு ஒருவருக்கு ரெண்டரை கிலோ அரிசி கொடுக்கணும். ரெண்டரை கிலோ, அதான் அந்த சாமி தவறுன்றது. ரெண்டரை கிலோ அரிசி கொடுக்க வேண்டும். அப்போ நம்ம வீட்டிலே எத்தனை பேருக்கான கணக்கு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி ரெண்டரை கிலோ அரிசியை கொடுத்து விட்டால் போதுமானது, கொடுக்க வேண்டும். எப்போ நாங்கள் இதை கொடுக்கணும் என்று சொன்னால், அந்த பெருநாள் என்று கடைசி நோம்பண்டு பெருநாள் என்று சொல்லுவார்கள், அதிலிருந்து தொழுகை நடத்துவதற்கு முன்பாக கொடுப்பது சிறந்தது. தொழுகை நடப்பது நடத்துவதற்கு முன்பாக கொடுப்பது தான் சிறந்தது. ஆனால் பெருநாள் தொழுத பின் அன்று சூரியன் அடைவதற்கிடையில் கொடுப்பது தவறில்லை. ஆனால் அது மக்ரூ. பெருநாள் தொழுத பிறகு சூரியன் அடைவதற்கிடையில் கொடுப்பது தவறில்லை, அது மக்ரூ. ஆனாலும் இதற்கு மேலும் அதை பின் பிற்படுத்துவது ஹராம் ஆகும். அப்படி ஒரு நிலைமை இருக்கிறது. எனவே நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னால், இதில் அப்போ அவ யார் கொடுக்கணும்னு சொன்னால், பெருநாள் அன்று இரவைக்கும் பகலைக்கும் தனக்கும் தன் கீழ் உள்ளவர்கள் அவர்களுக்கும் உணவு, உடை, வீடு போன்ற செலவுகளுக்கு போதுமான அளவு இருந்து வசதி உள்ளவர்கள் இதை கொடுப்பது கடமையாகும். அவர்கள் யாருக்கு கொடுக்க வேண்டும் என்றால் ஏழைகளுக்கு, ஜக்காத்து பெற தகுதியான ஏழைகளுக்கு தான் கொடுக்க வேண்டும். அப்போ அந்த ஏழைகளுக்கு எப்போ நாங்கள் கொடுத்து விடோம் என்று சொன்னால், அந்த தொழுகைக்கு முன்பு கொடுத்து விடுறது ஏற்றம், சிறப்பு. ஆரம்பத்திலும் கொடுக்கலாம், ரமதானுடைய ஆரம்பத்திலிருந்து கொடுக்கலாம். தொழுகை அந்த பெண்ணால் தொழுகை தொழுவதற்கு முதல் கொடுக்க தான் ஏற்றம், கொடுத்து விட வேண்டும். அதனால் என்ன சொன்னால், துஹ்ரத்துல் லிஸ்ஸாயும் துஅமத்தில் லில் மசாக்கின், அதாவது நோம்பாளிகளுக்கு இது ஒரு நோய் நிவாரணம். வீண் பேச்சு பேசியிருப்பாங்க அல்லது கெட்ட பேச்சு பேசியிருப்பாங்க நோன்பு பிடிச்சி தெரியாமல். அதனால் அவங்களுக்கு இப்படி கொடுக்கறதுனால அந்த நோன்பு பரிசுத்தம் அடைகிறது. அது பக்கம். தோமத்துல் மசாக்கின், ஏழைகளுக்கும் ஒரு சந்தோஷத்தை ஏற்படுகிறது. அவங்க அவனுக்கு உள்ளத்திலே ஒரு சந்தோஷ உணர்வு வருகிறது. அது மாத்திரமல்ல, அவங்கள கை நீட்டி திரியாவணம் என்ற நிலைமையும் சொல்லப்பட்டிருக்கிறது. அவங்கள என்ன செய்யலாம் அப்படின்னா அவங்கள சந்தோஷப்படுத்துங்கண்டு வந்திருக்கிறது. கை நீட்டாமல் அவங்க சந்தோஷமாக தெரியணும். இரண்டு அன்றைக்காவது அவங்க சந்தோஷமாக நமக்கு நம்மளை மதிச்சு தாராங்களே என்று சொல்லி அந்த ஒரு சந்தோஷம் வரணும், அவள் உள்ளத்தில் வரணுமா. அப்போ அதனால் அவள் உள்ளத்தில் அந்த சந்தோஷம் வருகிறது. அதேபோல் அவளை கை நீட்டாமல் ஏற்படுகிறது நிலையை ஏற்படுத்துகிறது. இதை நபி அவர்கள் விரும்பினார்கள். அதனால் சொன்னார்கள், ஏழைகளும் அன்றைய தினம் ரமலானுடைய தினம் அவர்களும் பெருநாள் அனுபவிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதனால தான் அந்த துஹரத்துல் இஸ்ஸாயிம் துஹமத்தில் மசாக்கின் என்று சொல்லப்படுகிறது. எனவே இந்த ஜக்காத்துல் ஃபித்ரை கொடுக்காமல் இருப்பது ஆகாது, வாஜிபாகாது. யாருக்கு வாஜிபா? நான் சொன்ன தனக்கும் தன்னை பராமரிக்கிறவர்களுக்கும் அன்று பகலும் இரவும் போதுமான செலவுக்கு போக மீதி உள்ளத்தில் கொடுக்கணும், அவர் கொடுத்தே ஆகணும். ஆனால் சில பேர் கொடுக்காமல் இருக்கின்றார்கள். அது போல கொடுத்தே ஆகணும். ஏன்னா நம்ம நம்மை போல அவர்களும் நோன்பை பெருநாளாக கொண்டாட வேண்டும், அதுக்குரிய சந்தோஷம் எடுக்க வேண்டும். எனவே கொடுக்காதவர்கள் கொடுங்க. ஆனால் இதில் கவனிக்க வேண்டிய என்னன்னா, ஜக்காத்துல் ஃபித்ர் வேறு இருக்கிறது, அது கட்டாயம் கொடுக்கணும், அது சப்ஜெக்டாக பார்க்கணும் நாம. இது ஜக்காத்துல் ஃபித்ர், ஜக்காத்து பணத்துக்கு பார்க்குறது வேறு, இது ஜக்காத்துல் ஃபித்ர் அதாவது நோன்புக்காக வேண்டி கொடுக்கறது வேறு. இதை கட்டாயம் கொடுத்துருங்க. எப்போ கொடுக்க மாட்டோம்? இப்போ நாங்கள் நோம்பு பெருநாள் இருக்கிறோம், விடிஞ்சால் நமக்கு பெருநாள் தொழ தொழ போகிறாங்க, அதுக்கு முதல் கொடுத்துடணும். விடிஞ்சதுமே நீங்கள் தொழ போகிறதுக்கு முதல்ல கொடுத்து போட்டு தான் போகணும். போனால் ஏற்றமான விஷயம். முடியலைன்னு சொன்னால் தொழுகை பிறகு மறுபடியும் கொடுக்கலாம். ஆனால் மக்ரூ, அதுக்கு மேலே இருக்கிறது ஹராம். எனவே இதை இதன்படி கேட்டு நடக்க அல்லாஹ் அல்லாஹ் அமைச்சுவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.